கருப்புசாமிக்கு வன்னிமர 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 கருப்புசாமிக்கு வன்னிமர.
அரோகரா. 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 அரோகரா.
கருப்பசாமிக்கு வன்னிமர கருப்பசாமிக்கு வன்னிமர கருப்பசாமிக்கு வன்னிமர கருப்பசாமிக்கு வன்னிமர கருப்பசாமிக்கு வன்னிமர கருப்பசாமிக்கு
அரோகரா. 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 அரோகரா.
கூப்பிட போட்டுக்கோங்க. கூப்பிட போட்டுக்கோங்க. அப்படி இல்லைங்க, கூப்பிட போட்டுக்கோங்க.
நான் மாலை இருங்க சொல்லுவாங்க.
அப்புறம் போட்டுக்கலாம்.
அப்புறம் போட்டுக்கலாம்.
அப்புறம் போட்டுக்கலாம்.
பூ அப்படியே கொடுத்துருங்க.
கீழே போட்டுக்கோங்க.
காசு வெத்தலை பாக்கில் வைக்க சொன்னார், அதில் வச்சிருட்டுமா இல்லை அப்புறம் கொடுத்துக்கலாம்?
ஃபோன் சைலண்டில் போடுங்க. கோவிந்தா கோவிந்தா
மாலை போடுங்க, போட்டுருங்க. கீழே மட்டும் போட்டுக்கோங்க. கீழே அப்படி போய்க்க, அப்படி போய்க்க, மாலை போட்டு போய்க்க. அப்புறம் போட்டுக்கலாம். கீழே அது மாலை வச்சிருக்க கொண்டு வந்து போட்டுருங்க.
கால் நல்லா நட்டு கையை அப்படி பிடிக்கக்கூடாது, இடுப்பு தான் பிடிக்கணும். பார்த்து எடுத்து எடுத்து அதை எடுத்து.
அப்படியா? சரி. சரக்குறா. அப்படியா? சரி. அப்படியா? சரி. அப்படியா? முதல் உத்தரவு திருப்பூர்.
வன்னிமர கருப்புசாமிக்கு, வன்னிமர கருப்புசாமிக்கு, வன்னிமர கருப்புசாமிக்கு, வன்னிமர கருப்புசாமிக்கு, வன்னிமர கருப்புசாமிக்கு. கீழே தொட்டு கும்பிடு.
ஏப்பா உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன்.
சரிங்க சாமி.
சரியா?
சரிங்க சாமி.
போற வழியில என்னுடைய தங்கையுடைய ஆலயம் மாரியம்மன் ஆலயம் அங்க பிரசித்தி பெற்றதாக இருக்கும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
இருக்கா?
ஆ, இருக்குங்க சாமி.
உன்னுடைய மனதில் எந்த விதமான இடைஞ்சலோ சிக்கல்களோ கிடையாது.
சரிங்க சாமி.
புரியுதா?
சரிங்க.
இருக்க மனை அமோகமா இருக்கு.
சரிங்க சாமி.
அது இல்லாத உடல்நிலை பங்கங்கள் அப்பப்போ மன கஷ்டப்படுவதோ இல்லை சந்தேகங்கள் நிலவரங்கள் நடப்பது அதுக்கு என்ன காரணம்னு உனக்கு தெரியாது.
சரி.
அது இல்லாத தொழிலை வழி வீழ்ந்து இருப்பதை நான் வழி நடத்தி மேலோங்கி தருகிறேன் என்று ஒன்றை நான் பிரதரித்தேன்.
சரி. சரி. சரிங்க சாமி.
அதே ஒரு நடத்துவதற்கு வழியை வகுத்து வச்சிருக்கிறேன்.
சரிங்க சாமி.
உன்னுடைய மனைவியுடைய உடல்நிலை பங்கத்தை சரி பண்ணி மீட்டு கொடுத்தது போல இனிமேல் அது திரும்பாது.
சரி. சரி. சரிங்க சாமி.
இனிமேல் அந்த குறைபாடும் இருக்காது.
சரி.
அமோகமாகவும் இருக்கு.
சரி.
மேலும் சிறப்பாக்கி தருகிறேன்.
சரி சாமி.
அது இல்லாத உன்னுடைய பிள்ளைக்கு தொழில் வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சியை தரணும்.
சரிங்க சாமி.
ஒரு பிள்ளைக்கு மன நிறைவான வரத்தை தரணும்.
சரிங்க சார்.
அது இரண்டையுமே தருகிறேன், கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க சார்.
சரியா?
சரிங்க சார்.
வேற என்ன கேட்கிறேன்?
வேற ஒன்றும் கேட்கலைங்க சாமி. எனக்கு இது மட்டும் செஞ்சு கொடுத்தா போதும்.
இதே போல நடத்தி வைத்து ஜெயித்து தருவேன்.
சரிங்க சார்.
ஒரு வியாபாரத்தை ஒன்று ஜெயிக்க வைத்து உனக்கு பொருளாதார உதவியை அள்ளி தருவேன், கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க. சரிங்க சாமி.
சரியா?
சரிங்க சாமி.
இதே போல மாத இருமுறை பௌர்ணமி அமாவாசைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போலாம்.
சரிங்க சாமி.
மேலும் மேலும் உயர்த்தி தருகிறேன்.
சரிங்க சார்.
பொருளாதாரத்துல வாழ வைத்து உன்னுடைய குடும்பத்துக்கு துணையாக நான் இருப்பேன், கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க. சரிங்க.
இது சத்தியம்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. துண்ணூறு டேய். இங்கே துண்ணூறு.
இந்த கனியை வெற்றி கனியாக கொண்டு போய் மனையில வைத்துக் கொள்ளலாம்.
சரிங்க சாமி.
தொழிலுக்கு போகும்பொழுது இந்த கனியை கொண்டுகிட்டு போ.
சரிங்க சார்.
சிறப்பாக அமோகமா இருக்கு.
சரிங்க சார்.
ஜெயித்து தாரேன்.
சரிங்க சார். 2 மாதம் ஆகும் சாமி. சென்னைக்கு போகிறேன் நாங்கள் வேலைக்கு.
இந்த கனியை வைத்துக்கோ. சிறப்பாகவும் அமோகமாகவும் இருக்கும். சரியா? செழிப்போடு வாழ வச்சு தருகிறேன்.
சரிங்க.
பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்குறேன். இந்த பழத்தை இன்று இரவு படுக்கை அறையில் உட்கார்ந்து இதை நினைத்து சாப்பிடணும்.
சரிங்க.
இந்த விபூதியை 5 நாளைக்கு தண்ணியில் போட்டு குடிக்கிறது. வருகிற அடுத்து 30 நாளையில பட்டம் கட்டுறேன். பிறக்கிறது ஆண் குழந்தை பிறக்கும்.
சரிங்க.